Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் armstrong கொல்லப்பட்டதிலிருந்து பல்வேறு விதமான கருத்துக்கள், சர்ச்சைகள் வந்து எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இப்போது இதற்கு வந்து இயக்குனர் pa ranjith அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கொலை வந்து அரசியல் காரணங்களுக்காகவே நடக்கப்பட்டு இருக்கிறது. தலித் சமூகத்தில் இருக்கிற யாரும் மேல வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால்தான் வந்து இந்த கொலை வந்து நிகழப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஆளும் திமுகவை வந்து வன்மையா எதிர்த்திருந்திருக்கிறாரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வந்து pa ranjith அவர்கள் வந்து திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டிருந்தார். கடந்த தேர்தலில் கூட நான் திமுகவுக்கு தான் வாக்களிச்சேன் அப்படின்னு பொதுவெளியிலே கூறியிருந்தாரு. ஆனால் இப்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்தால் மாற்றம் நிகழும், தலித் சமுதாய மக்கள் வந்து மேலே வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்து நாங்க வாக்களிச்சோம். ஆனால் வந்து திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சி வந்தாலும் தலித்துக்கு வந்து எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, எந்த பாதுகாப்பும் இருக்க மாட்டேங்குது, தலித் மக்கள் வந்து மேலே வருவது வந்து யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதே நிலை தொடர்ந்தால் இனிமே நான் திமுகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்க மாட்டேன், இது வந்து ஒரு பெரிய எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஜூலை இருபதாம் தேதியான இன்று எக்மோரில் படுகொலை செய்யப்பட்ட armstrong அவருடைய கொலைக்கு நியாயம் கோரி திரு pa ranjith அவர்கள் ஒரு நினைவேந்தல் பேரணியும் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதற்கு விசிகா தலைவர் thirumavalavan வந்து மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். இந்த நினைவேந்தல் பேரணிக்கு விசிகா தலைவர் thirumavalavan என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, சில பேர் கூலி வாங்கி கொண்டு சமூக ஊடகங்களில் வந்து அரசியல் அறியாமையினால சில அற்பர்கள்லாம் வந்து உளறிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து armstrong படுகொலை வந்து தனக்கு சாதகமா வந்து பயன்படுத்திக்க பாக்குறாங்க. அதனால இந்த மாதிரி நினைவேந்தலோ கண்டன ஆர்ப்பாட்டமோ பேரணியோ எதுக்குமே வந்து விசிகா தொண்டர்கள் வந்து பங்கேற்க கூடாது. எதுவா இருந்தாலும் விசிகா வந்து தனித்து நினைவேந்தலோ கண்டன ஆர்ப்பாட்டமோ நடத்தும். இன்னொருத்தவங்க நடத்துற கண்டன ஆர்ப்பாட்டத்திலேயோ இல்ல வந்து நினைவேந்தல் பேரணியிலேயோ வந்து விசிகா தொண்டர்கள் பங்கேற்க கூடாது அப்படின்னு டைரக்டாவே ரஞ்சித் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் பேரணியில வந்து பங்கேற்க கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறார். இதற்கு காரணம் என்னவா பார்க்கப்படுது அப்படின்னா, இப்போது திமுகவுடன் விசிகா வந்து கூட்டணியில இருக்கிறாங்க. இப்போ pa ranjith அவர்கள் டைரக்டாவே திமுகவை வந்து குற்றம் கூறுறதுனால அதில் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை கட்சி தலைவர் thirumavalavan வந்து கடும் கோபத்தில் இருக்கிறார். அதன் காரணமாகவே திரு ரஞ்சித் அவர்களுடைய பேரணியில பங்கேற்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து ரஞ்சித் வந்து டைரக்டா அரசியலுக்கு வந்து இறங்க போறாரு, அதற்காக தான் வந்து இது போன்ற கருத்துக்கள் எல்லாம் தெரிவிக்க போறாரு. கடந்த காலங்களில் வந்து திருமாவளவனுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருந்த pa ranjith அவர்கள் தனித்து ஒரு கட்சியை உருவாக்க போறார், தன்னுடைய அரசியல் எதிரியா pa ranjith அவர்கள் வந்து விடுவாருங்கிற ஒரு காரணத்தினாலையும் thirumavalavan இப்படி கூறியிருக்கலாம் போன்ற கருத்துகளும் வந்து கூறப்பட்டுட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக அரசியல் களத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, armstrong படுகொலை எப்படி தமிழக அரசியலை புரட்டி போரும் பார்க்கலாம் வாங்க.